அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு pg trb தேர்வில் computer instructor grade ஒன்று தேர்வுக்காக பயிற்சி பெற்றிருக்கக்கூடிய, படித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான இரண்டு அறிவிப்புகளை இந்த சேனலில் இந்த காணொலி வழியாக இப்போ நாம் கொடுக்க இருக்கிறோம். முதல் அறிவிப்பு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் computer Instructor தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்க உங்களுக்காக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற ஒரு கட்டணத்தை வச்சு ஆன்லைனில் பத்து சாப்டரும் உங்களுக்கு ஏற்கனவே பயிற்சி பெற்று தேர்வில் வெற்றி பெற்று பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களை கொண்டு உங்களுக்கு வகுப்பு எடுக்க இருக்கிறோம். அந்த வகுப்பு பற்றிய முழுமையான அறிவிப்பு கூடிய விரைவில் நம்ம சேனலில் இதுக்கு அடுத்த வீடியோலேயே உங்களுக்கான அந்த அறிவிப்பு வரும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கட்டணத்தில் பத்து சாப்டருக்கான வகுப்பு முழுவதும் எடுத்து தரப்படும். அதோட உங்களுக்கான தேர்வுகள், சாஃப்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுக்கறதுக்காக எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ அதை பற்றின முழுமையான அறிவிப்பு நம்ம அடுத்த காணொலியில் அதுக்கான link, registration link, fees pay பண்ணுறது, ப்ளஸ் அந்த யார் நடத்துகிறாங்க அந்த தகவல் எல்லாத்தையுமே நாம் அடுத்த காணொலியில் கொடுக்க இருக்கிறோம். ஸோ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோவில் முதற்கட்டமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிவகுமார் அப்படிங்கிற ஏற்கனவே computer Instructor தேர்வில் தேர்ச்சி பெற்று பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர் இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த பத்து சாப்டருக்கும் என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கு வச்சு நாம் வந்து தேர்வுக்கு தயாராகலாம் அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். தொடர்ந்து அப்டேட் எல்லாத்துக்கும் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pg trb computer Instructor grade ஒன்ல ஸோ நமக்கு தெரியும் மொத்தம் பத்து யூனிட் இருக்குது. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்த ரெஃபரன்ஸ் புக் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா first unit computer system architecture. So இதுக்கு எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மேரிஸ் மோனோ புக்கு தான் அதிகமாக ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே புக்கில் வந்து கவர் ஆகாது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா digital electronics principles device and applications. So Wiley அப்படின்றவர் எழுதினவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா Defence Research and Development Organisation India டிஆர்டிஓவில் work பண்ணவர். ஸோ இவர் எழுதின அந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம சிலபஸ் பாதி கவர் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் சிஸ்டம். ஸோ நம்பர் சிஸ்டமில் இங்கே இருக்க நமக்கு டாபிக் எல்லாமே வந்து ஸோ இதில் கவர் ஆகும்.
So Boolean algebra Morris Mano புக்லேயும் இருக்குது. ஸோ இந்த புக்லேயும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா digital logic circuits and components. So இதுவுமே அந்த logic gates, Boolean algebra, map simplification. So இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்லேயும் கவர் ஆகும். ப்ளஸ் மேரிஸ் மானோ புக்கும் கவர் ஆகும். So Boolean algebra and simplification techniques. So அதில் என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது, ஸோ என்னென்ன தியரம் இருக்குது, ஸோ எல்லாமே இந்த புக்லேயும் அவைலபிளாக இருக்குது. Multiplexer, demultiplexer, so multiplexer, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா coder, decoder, so counters and registers. So இந்த டாபிக்ஸும் நமக்கு இருக்குது, சிலபஸில் இருக்குது. ஸோ மொத்தமாக ஃபஸ்ட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா so digital principles and applications. So Tata McGraw Hill Education Private Limited, New Delhi. So இந்த புக் ஒன்று நம்ம யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இப்போ நம்ம பார்த்த இந்த டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் புக் சொன்னேன். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா computer system architecture, Morris Mano. So மொத்தம் மூணு புக், மூணு புக்லேயுமே இது எல்லாமே இந்த ஃபஸ்ட் யூனிட் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். செகண்ட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஸோ இதுக்கு நம்ம செகண்ட் யூனிட் நம்ம யூஸ் பண்ண போகிற ரெஃபரன்ஸ் புக் பார்த்தீங்க அப்படின்னா Ullman. Yes, so Ullman book. So இந்த புக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டாப்பிக்குமே ஓரளவு கவர் ஆயிரும். ஆகலை அப்படின்னா ஃபர்தர் ரெஃபரன்ஸ் புக் யூஸ் பண்ணிக்கலாம். நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இந்த புக்ஸ் வந்து கவர் ஆயிரும். So normalization, constraints and views, transaction management, concurrency control. Next பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் த்ரீ. யூனிட் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா system software and operating system. So இதில் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது, சிஸ்டம் சாஃப்ட்வேரும் இருக்குது, ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே ரெண்டு ரெஃபரன்ஸ் புக் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சிஸ்டம் சாஃப்ட்வேரில் பேசிக்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதாவது சிஸ்டம் சாஃப்ட்வேரில் machine assembly and high level languages, compilers and interpreters, loading, linking and relocation, macros and debuggers. So இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிஸ்டம் சாஃப்ட்வேருக்கு இது டாடா மெக்ராஹில் எடிஷனில் system programming John Donovan. So இந்த புக்கில் இருந்த கண்டென்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா so machine structure, assembler, loader, macros, compilers, so எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டாக இருக்கும். ஸோ இந்த புக்கு வந்து இந்த யூனிட்க்கு நல்லாயிருக்கும். அடுத்தது யூனிட் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிஸ்டம் சாஃப்ட்வேருக்கு பார்த்தாச்சு. அடுத்தது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரகாம் சில்பர் செச். ஸோ இந்த புக்கில் ஸோ நமக்கு டாபிக் வைஸாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ C P U scheduling, deadlock, memory management, process management, threads, so எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக தெளிவாக இருக்கும். Next unit four data structure and algorithms. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு புக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா data structures using C, E Balagurusamy, so Anna university சேர்மனாக இருந்தவர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா data structure using C, instructional software research and developments, Lucknow. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா Tata McGraw Hill publications, New Delhi. So இந்த புக்கில் இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். So array, linked list, stack, queue, binary trees, graphs, hashing, so எல்லாமே இந்த புக்கும் நல்லாயிருக்கும். Next unit five data communication and computer networks. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெரோஸ்தான் புக்கு. ஸோ இந்த புக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு டாபிக் வைஸாகவே இந்த புக்கில் இருந்து லைன் பை லைனாக எடுத்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So data com communication, components of communication, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டேட்டா ரெப்ரசன்டேஷன், டேட்டா ஃப்ளோ எப்படி போகிறதுன்றது, அதாவது simplex, half duplex, full duplex.
ஸோ யூனிட் செவனில் பார்த்தீங்க அப்படின்னா language design and translation issues. So இந்த டாபிக் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பாலகுருசாமி புக்லேயோ மற்ற சி ப்ளஸ் ப்ளஸ் புக்லேயோ இருக்காது. ஸோ அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா programming languages design and implementation அப்படின்ற ஒரு புக்கில். ஸோ நமக்கு இருக்க டாபிக் வைஸாகவே அவங்க ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா language design issue and translation issues ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ இதில் லாங்குவேஜ் டிசைன் இஷ்யூஸில் என்னென்ன டிசைன் இஷ்யூஸ் வரும், ஸோ அது சம்மந்தமான சப்டாபிக்ஸ் அதுக்கு கீழே. டிரான்ஸ்லேஷன் இஷ்யூஸில் என்னென்ன டிரான்ஸ்லேஷன் இஷ்யூஸ் இருக்கோ ஸோ அதோட டாப் சப்டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் இஷ்யூஸ் கீழே வந்துடும். ப்ளஸ் அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா so elementary data types. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா properties, properties of types and objects, scalar and composite data types. Scalar data டைப்ஸ்னால் என்ன, காம்போசிட் டேட்டா டைப்ஸ்னால் என்ன அப்படின்றது இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா virtual computers and binding times. So full and ஃபுல்லாக இந்த புக்கில் இருந்தே இந்த டாபிக்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது சி ப்ளஸ் ப்ளஸ் லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடி ஸோ நார்மலாக ஒரு லாங்குவேஜ் டிசைன் பண்ணுறதுல என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதை ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறதுல என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, அதில் என்னென்ன டேட்டா டைப்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ஆப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரெண்டு டாபிக்ஸ் மட்டும் பாலகுருசாமி புக்கில் இருக்காது. ஸோ அதை நம்ம இந்த புக் மூலிமா படிச்சுக்கலாம். அடுத்தது unit seven programming with C plus plus. So இதுக்கு நம்ம இ பாலகுருசாமி புக்கே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இருக்கிற சிலபஸ் எல்லாமே இதில் மேட்ச் ஆகும். So no problem. So அடிஷ்னலாக ஸ்டேட் போர்டு சிலபஸில் லெவன்த்தில் சி ப்ளஸ் ப்ளஸ் இருக்குது, அந்த டாப்பிக்கும் நம்ம படிச்சுக்கலாம். Next unit seven Python programming. So Python programming பொறுத்த வரைக்கும் ஹையர் செகண்டரியில் ஸ்டேட் போர்டு சிலபஸில் ப்ளஸ் டூவில் இருக்குது, ப்ளஸ் என்சிஆர்டி சிலபஸ்லையும் இருக்குது. ஸோ அடிஷ்னலாக ஓப்பன் ஸ்டாக்ஸ் அப்படின்ற கம்பெனி விட்டுருக்க இன்ட்ரொடக்ஷன் டு பைத்தான் ப்ரோக்ராமிங் புக்குமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். சரிங்களா? So functions, function type, return values, parameters.
ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் இருக்கும். ஸோ இது நம்ம சிலபஸில் இருக்கிறது மட்டும் படிச்சுக்கலாம். Unit eight web development. Web development பொறுத்த வரைக்கும் இதுவுமே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. ப்ளஸ் அடிஷ்னலாக நம்ம அந்த complete reference H T M L and C S S fifth edition Tata McGraw Hill publications. So இந்த புக்கை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது unit nine P H P and MySQL. So இந்த புக் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் Vikram Vaswani, so Tata McGraw Hill publications. So இது அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம computer அப்ளிகேஷன் ஹையர் செகண்டரியில் டிஎன் ஸ்டேட் போர்டு சிலபஸில் பிஹெச்பி அண்ட் MySQL இருக்குது. ஸோ ரெஃபரன்ஸ்க்கு நம்ம இந்த புக்கும் ப்ளஸ் அடிஷ்னலாக ஸ்டேட் போர்ட் புக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது unit ten cyber security. Cyber security so இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபெரோசான் computer நெட்ஒர்க்ஸ் பார்த்துருப்போம் இல்லையா, அதே ஆத்தர் தான் ஃபெரோசான் எழுதின book cryptography and network security. இதுவுமே டாடா மெக்ராஹில் பப்ளிகேஷன் புக்கு தான். ஸோ இந்த புக்கை நம்ம யூனிட் டென்க்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடிஷ்னலாக செட் எக்ஸாம் நெட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் நம்ம டாபிக் என்னென்ன கவர் ஆகிருக்கோ அந்த கொஸ்டினும் சேர்த்து நம்ம ரெஃபர் பண்ணி நடத்திக்கலாம் நடத்த.